அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். என்னுடைய பேர் ஜாஸ்மின் உரலி. இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்க்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படின்றத என்னுடைய கஸ்டமர் ஆகிய உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டு இந்த போஸ்ட்டை நான் போடுறேன். என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து கவரிங் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வந்து எனக்கும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குங்க, எனக்கு வந்து ஷாப் வச்சு தரீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சரி பரவாயில்ல பண்ணு, செகண்டாக ஒரு பிஸ்னஸ் இருந்தால் நல்லது தான் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு எந்த விதமான முன் அனுபவமும் இல்லாத ஸ்டாக்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள காஸ்ட் அதிகமாக கொடுத்து பர்ச்சேசிங் பண்ணிட்டோம். இது வந்து எனக்கு 2 or 3 மந்த்ஸில் தான் எனக்கு தெரிய வந்தது. உடனே என்ன பண்ணணும், இது வந்து கடைக்கு வந்து கெட்ட பேர் ஆயிடும், அதிக ரேட்லாம் போட்டு வித்தோம்னா கடைக்கு கெட்ட பேர் ஆயிடும் அப்படின்றதால அந்த ஸ்டாக்லாம் வந்து 25% வாங்கின காஸ்ட்டை விட கம்மியாக போட்டு சேல்ஸ் பண்ணி எல்லாமே கிளியர் பண்ணி முடிச்சிட்டோம். அதில் கொஞ்சம் லாஸ் வந்துருச்சு. திருப்பியும் அந்த பிசினஸ் வந்து ஸ்டாண்ட் அப் பண்ணி கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் 2 or 3 இயர்ஸ்ல வந்து ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன், கொரோனா இது மாதிரி எல்லாமே வந்து வந்துருச்சு. அப்போ அந்த டைம்ல திருப்பியும் பிசினஸ் வந்து டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. அதுலயும் திருப்பியும் சொல்லுவாங்க இல்லையா, ஜெயிச்சவங்கிட்ட கத்துக்கிறத விட தோத்தவங்க கிட்ட கத்துக்கோ, அனுபவம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த அனுபவத்தெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பி இந்த பிசினஸ்ல வந்து ஸ்டாண்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம். என்ன பண்றது, நமக்கு லாபம் வரணும்னா ரேட்டை வந்து கூட்டக்கூடாது, செலவீனங்களை குறைக்கணும். செலவீனங்களை குறைச்சா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த பிசினஸ்ல வந்து முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு, செலவீனங்களை குறைக்கணும்னா ஸ்டாஃப் கம்மியா வச்சுக்கணும், எலக்ட்ரிக் பில் கம்மியா கட்டணும், இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு சரி நம்ம ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணாக்கா நல்லா இருக்கும், இப்போ பொருட்களை வந்து தரமாகவும் குறைந்த விலையிலையும் கொடுத்தாக்கா கண்டிப்பா வாங்குவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இப்படி ஆன்லைன்ல வந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சேன் நான். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க. எங்க இருந்தாலும் என்ன முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, ரொம்ப ஒரு ஃபேமிலியில ஒருத்தி மாதிரி அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு thanks. உங்களுக்கு thanks சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடணும் அப்படின்னு நினைச்சேன். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.